Friends, is Tamil welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்? ரிலையன்ஸ்க்கு ஆப்போசிட்டில் உள்ள ரயில் நகரில் நிற்கிறோம். ரயில் நகரில் ஒரு 600 சதுரடி கொண்ட ஒரு அழகான வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை இப்போ நாள் கான்டெக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு தான் 600 சதுரடி கொண்ட வீடு. 600 சதுரடியில் ரெண்டு போர்ஷனாக இருக்குது. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு போர்ஷனும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் ஒரு போர்ஷனும் இருக்குது. இதோடைய வாடகை பார்த்தீங்கன்னா ஒரு 17,000 ரூபா வாடகை வந்துட்டு இருக்கு. நம்ம தஞ்சாவூர் பைபாஸ்ல இருந்து, அதாவது ரிலையன்ஸ் மால் இருக்கு இல்லையா, அந்த மால்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஏரியா ரொம்ப சூப்பராக இருக்கும். அமைதியான ஏரியா, டீசெண்டாக இருக்கும். டிடிசிபி அப்ரூவ் பிளாட், லோனுக்கு எல்லாமே எலிஜிபிள். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 56 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி வீடு அமைகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ வந்திருக்கு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீடு நல்லா இழைச்சி வச்சிருக்காங்க. ஃபுல்லாக எல்லா வாலுக்குமே வந்து வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஹாலு. இது டிவி யூனிட்டு. இது சிங்கிள் பெட்ரூம் கொண்ட போர்ஷன். ஒவ்வொரு போர்ஷன்லேயும் சிங்கிள் பெட்ரூம் இருக்கும். இது வந்து ஹை ரூஃபிங் சிஸ்டம் நல்லா அருமையாக பண்ணி வச்சிருக்காங்க. பெயிண்டிங்லாம் மைல்டாக இருக்குது. ஃபுல்லாக எல்லா வால்ஸுக்குமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இதோட பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப அருகாமையில் இருக்குது. பக்கத்தில் 4 ஸ்கூல் இருக்குது. இது இல்லாமல் காலேஜஸ் இருக்குது, மருத்துவம், மார்க்கெட் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். 24 ஹவர்ஸ் இங்கே வந்து மக்கள் பழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஜென்யூனான ஏரியா. இது ஒரு காமன் பாத்ரூமு. இப்போ அடுத்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் போக போகிறோம். இப்போ நம்ம இது வந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்கும். அது வந்து ஜஸ்ட் ஸ்டோர் ரூமாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. நல்ல வென்டிலேஷன் இருக்குது. செகண்ட் ஃப்ளோர் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். இந்த வீடு வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த கதவு வழியாக நம்ம வந்து பால்கனிக்கு பின்னாடி உள்ள பால்கனிக்கு நம்ம போக முடியும். நல்ல காற்று வசதி இருக்கும். சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. நல்ல அருமையான காற்று இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரம் தான் தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து. பக்கத்துலேயே அத்தியாவசிய தேவைகள் அனைத்துமே பக்கத்தில் இருக்கும். இப்போ நம்ம இதை முடிச்சுட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறோம். இது கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இப்போ நம்ம இந்த கதவு வந்து பியூர் தேக்கு, சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு. கீழேயும் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வீடு வந்து பார்த்தாக்க யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, அப்படி இருக்கும். நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குது. ஒரு சிம்பிளாக சிங்கிள் ஃபேமிலி அழகாக இங்கே இந்த ஒவ்வொரு போர்ஷன்லேயும் தங்கலாம். இது ஒரு பெட்ரூமு.
கான்டாக்ட் பண்ணால் கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for Trichy property.